யூடியூப் ஆரம்பித்து இது வரைக்கும் இருபது வீடியோக்கள் மேலே போட்டிருக்கோம். சில வீடியோவுக்கு கமெண்ட்ஸ் வர்றதில்லை. ஆனால் சில வீடியோ மக்களை பாதிக்கும்போது அவங்க அதை கொஞ்சம் நெகட்டிவாக கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அந்த கமெண்ட்டுகளுக்கு நாம் இன்றைக்கி பதில் கொடுக்க போகிறோம் இந்த வார வீடியோவில். இது இல்லாமல் ஜூலை மாதம் நம்ம ட்ரேடிங்கில் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணோம் அப்படின்னு பேக்கெண்டில் போயிட்டு ஸ்க்ரீனில் செக் பண்ணலாம். வணக்கம், நான் பாலசுப்ரமணியன். இது nbala finance channel. வணக்கம் மிஸ்டர் பூங்காவனம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
ஆ சொல்லுங்க சார்.
சந் சந்தை நிலவரம்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இந்த வார வீடியோவில் வந்து இந்த ஜூலை மாத பர்ஃபார்மன்ஸை நம்ம இந்த வீடியோ கடைசியில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னால் இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோவில் சில கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அதாவது ரிட்டையர்ட் பர்சன்ஸ்லாம் எஃப் அண்ட் ஓவில் ட்ரேட் பண்ணுறதை பற்றி நம்ம போட்டிருந்தோம். அவங்களுக்கு அதில் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்லாம் சொல்லியிருந்தோம்.
correct.
ஆனால் அதுக்கு அதுக்கு வந்து கொஞ்சம் சில பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த கமெண்ட்ஸை இன்னைக்கு படித்து அதுக்கு சில விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன்.
Okay sir, sure.
So அது ஒன் பை ஒன் அந்த கமெண்ட்ஸை படிங்க, அவங்க பேரையும் படிங்க, என்னன்னு பேசலாம்.
ஆ ஃபஸ்ட்டு வந்து வேல்முருகன் ஒருத்தர் போட்டிருக்காரு, don't advise option futures to retired people அப்படின்னு போட்டிருக்காரு.
நம்ம வந்து அதை சஜஷன் கொடுத்துருக்கோம். அவர் டோன்ட் அட்வைஸ்ன்னு சொல்கிறாரு. என்ன காரணத்துக்குன்னு அவர் தெரியல. அவர் நம்ம தொடர்பு கொண்டாருன்னா அவர்கிட்ட இன்னும் டீட்டெயிலாக பேசலாம். இது இல்லாமல் நம்ம சில பேருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கோம், சில பேருக்கு ட்ரெயின் பண்ணியிருக்கோம். ஓல்டு பீப்புளெலாம் ட்ரைனிங்க்கு அப்புறம் நல்ல ப்ராஃபிட்டும் எடுத்திருக்காங்க. அடுத்தது படிங்க.
அடுத்து வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணால் மொத்தம் நான் பணம் போயிடும் அப்படின்னு போட்டிருக்காரு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஷெல் ஷெல் அப்படின்னு சொல்லிட்டு எயிட் ஃபோர் நைன் ஒன் ஐடியிலேருந்து வந்துருக்கு.
அவர் மொத்த பணமும் போயிடும் அப்படின்றாரு. ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து ஓரளவுக்கு ரிஸ்க்கு வந்து கம்பேரிட்டிவ்லி கம்மி தான் ஆப்ஷன் பையிங்கை விட. அவர் சொல்கிறது வந்து ஆப்ஷன் பையிங்கில் மொத்த பணமும் போயிடுங்கிறது ஒரு நியாயமான பேச்சு தான். பை பண்ணிட்டு மேலே போகிறோம் மேலே போகிறோம் அப்படின்னா மொத்த ப்ரீமியமும் காலியாக போயிடுது. அதுவும் பர்டிகுலராக பர்டிகுலராக வீக்லி ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரிஸ்கி.
கரெக்டு.
அதில் நிறைய பேர் பணத்தை விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் அவங்களே வந்து செல்லிங் ட்ரை பண்ணாங்கன்னா பெட்டராக இருக்குமோன்னு தோணுது எனக்கு.
இல்லை, அது நம்ம கிளாஸ் தரோம்ல சார், எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஆ நம்ம கிளாஸும் கொடுக்குறோம், அதை அட்டன் பண்ணாலும் போகிறோம், அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு இது கிடைக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். அடுத்தது படிங்க.
மூணாவது வந்து sir I had lost thirty six lakhs, give me a opinion, கார்த்திக்னு ஒருத்தர் கேட்டிருக்கார் சார்.
தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் அப்படிங்கிறது அவர் ஒரு ஷார்ட் பீரியடில் ஒரு நாளில் ரெண்டு நாள்ல இழந்திருக்க மாட்டார். அவர் தொடர்ந்து அவருடைய ஸ்ட்ராட்டஜியை வந்து அப்ளை பண்ணியிருக்காரு, ஒர்க் அவுட் ஆகலை, அப்ளை பண்ணியிருக்காரு, ஒர்க் அவுட் ஆகலை.
ஆமாம்,
மேபி ஒரு டென் பர்சன்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் அவருடைய பணம் இழந்தும் போதே அவர் ஸ்ட்ராட்டஜியை மாற்றிருக்கணும், வேறு மாதிரி யோசிச்சிருக்கணும், அவர் செய்கிறதுலே ஆப்போசிட்டில் செஞ்சுருக்கணும். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. எப்பயுமே
ஸ்டாப் லாஸ் இந்த கான்செப்ட், ஸ்டாப் லாஸ் ஒரு கான்செப்ட் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாமா சார்?
இல்லை இல்லை அவர் அதெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாரு. ரெகுலராக அவருடைய கண்டிஷன்ல வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிட்டே இருந்தால் என்ன ஆகும்? பணம் போய்கிட்டே தான் இருக்கும். அவர் வந்து ஸ்ட்ராட்டஜியை வந்து ஃபைன் டியூன் பண்ணணும் அல்லது மாற்றி யோசிக்கணும். அதுதான் ரொம்ப சிம்பிள். முப்பத்தாறு லட்ச ரூபா போகிற வரைக்கும் அவர் என்ன ப ஒரே மாதிரி ட்ரேட் பண்ணாரா என்ன பண்ணாரு நமக்கு தெரியல. நம்மளை தொடர்பு கொண்டா நம்ம என்ன பண்ணலாம் சொல்லுங்க நீங்கள்.
நம்ம தொடர்பு போனால் நம்ம ட்ரைனிங் கொடுப்போம், எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. ட்ரைனிங் வந்து கொடுத்தாலும் கிடையாது, அதை ஃபுல்லாக அவங்களுக்கு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு ப்ராஃபிட் பண்ணுற வரைக்கும் நம்மளுக்கு அவங்களுக்கு ஃப்ரீயாக ட்ரைனிங் கொடுப்போம் சார்.
கரெக்ட். அதாவது ட்ரைனிங் சார்ஜஸ்னு ஒன்று ஃபிக்ஸடாக இருக்குது, அதை கொடுத்துட்டாருன்னா அவருடைய அக்கௌண்ட்டில் ப்ராஃபிட் பண்ணுற வரைக்கும் நம்ம ட்ரேடிங் ரன் ஆகும்.
கரெக்டு. அவர் பண்ணும்போது கூட நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், எங்கே என்ட்ரு ஆகணும், எப்படி எக்ஸிட் பண்ணணும்னு சொல்லிட்டு will guide guide them.
அதனால் ம் ஸோ அதுதான் சரியான வழி. அவர் வந்து திருப்பி மார்க்கெட்டில் ரெக்கவர் பண்ணலாம், இன்னும் நல்ல லாபம் பண்ணலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
கரெக்டு. ஆ இந்த லாஸ்ட் மந்த்து இது சொல்லுங்கள் சார், டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ்.
ஜூலை முப்பத்தி ஒன்றாந்தேதியோட அந்த லாஸ்ட் மந்த் எக்ஸ்பைரி முடிஞ்சுது. So every month on month நம்ம வந்து அந்த நம்ம பண்ண ப்ராஃபிட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்.
Okay. ம்
ஒவ்வொரு ஒன்று ரெண்டு மாதங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நினச்ச அளவுக்கு ப்ராஃபிட் வரல.
ஓகே.
ஆனால் பெருசாக மைனஸ்லாம் எதுவும் போகல. ஒரு காஸ்ட் ப்ரைஸில் ஒரு மந்த் முடித்தோம், இன்னொரு மாதம் வந்து ஒரு டூ லேக்ஸ் தான் ப்ராஃபிட் வந்தது. இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்தது.
ம் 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 ம்
ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிலாம் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி இன்னும் இம்ப்ரூவ்டு ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை இப்போ கண்டறிஞ்சிருக்கோம். இப்போ முதல்ல வந்து நம்ம வந்து ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் போயிட்டு அந்த பர்டிகுலர் டேட்டில் ஒன் மந்தில் ஜூலை ஜூலை எக்ஸ்பைரியில் என்ன ப்ராஃபிட் இருக்குன்னு பார்த்துடலாம்.
ம் ஓகே.
இது வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட்டில் பண்ணுறோம். இப்போ என்னுடைய ஃபேமிலி அக்கௌண்ட்டே தான் ரெண்டுமே.
ஆ ஆ
ஸோ நம்ம தனித்தனியாக பார்த்துடலாம். ஓகே, இப்போ ஒரு அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா
ம்
அந்த ஜூலை கான்ட்ராக்டுக்கு டுவெண்ட்டி செவன்த் ஜூன்லேருந்து தேர்ட்டி ஃபஸ்ட் ஜூலை வரைக்கும் டேட்டு போட்டு ரிப்போர்ட்டில் profit and loss F and எவ்வளோன்னு பார்த்துருக்கோம். அப்புறம் four point two one lakhs charges twenty eight thousand போக three point nine three.
Oh okay, good good, very good sir.
அப்புறம் வந்து இன்னொரு அக்கௌண்ட் இருக்குது, அதில் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயே வந்து டுவெண்ட்டி செவன்த் ஜூன்லேருந்து தேர்ட்டி ஃபஸ்ட் ஜூலை வரைக்கும் four point eight two lakhs charges twenty charges twenty three thousand போக ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் நைன்.
ஓ four point ம்
ஸோ இதில் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் நைன், இதில் வந்து ஒரு த்ரீ பாயிண்ட் நைன் த்ரீ, டோட்டலாக ஒரு eight point five lakhs profit. July மாதம் பர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம பார்த்தோம். சில கமெண்ட்ஸுக்கெலாம் நம்ம பதில் கொடுக்கிற மாதிரி பதில் கொடுக்குற மாதிரி இந்த வீடியோவில் பேசணும். இன்னும் வேறு சில விஷயங்களில் வேறு சப் டாப்பிக்கில் இன்னும் ப பல விஷயங்களை அடுத்த வீடியோவில் பேசுவோம். அது வரைக்கும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். வணக்கம் சார்.